தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராகுல் காந்தியை நடிகர் விஜய் சந்தித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். ராகுல் காந்தியை நடிகர் விஜய் சந்தித்தார். நடிகர் விஜய் தற்பொழுது தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்துள்ளார். தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க காங்கிரஸ் யோசித்து வருகிறது. ராகுல் காந்திக்கும் நடிகர் விஜய்க்கும் சந்திப்பு ஏற்படுத்த பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பிப்பதற்கு முன்பே நடிகர் விஜய் காங்கிரஸில் இணைய விரும்பினார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் பதவியை விரும்பினார் என்று கூறப்பட்டது. இது சம்பந்தமாக 2009ஆம் ஆண்டு ராகுல் காந்தியை நடிகர் விஜய் சந்தித்து பேசினார். அந்த நிகழ்ச்சியை தான் தற்பொழுது பார்க்க போகிறோம். 2009ஆம் ஆண்டு டெல்லியில் நடிகர் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தியை சந்தித்து பேசினார். இதற்கான ஏற்பாடுகளை ஒரு முக்கிய புள்ளி ஏற்பாடு செய்தார். அதன் அடிப்படையில் டெல்லியில் நடிகர் விஜய் அவர்கள் ராகுல் காந்தியை சந்தித்து பேசினார். அப்பொழுது காங்கிரஸ் மத்தியில் ஆட்சியில் இருந்தது. மன்மோகன் சிங் பிரதமராக பதவி வகித்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டதாகவும் ராகுல் காந்தி மறுத்ததாகவும் கூறப்பட்டது. இது சம்பந்தமாக செய்தியாளர்களிடம் சந்தித்த நடிகர் விஜய் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் இளைஞர்களை கவர்ந்தவர், மத்தியில் இளைஞர்களை கவர்ந்து இளைஞர்கள் ஆதரவுடன் ஆட்சி நடத்தி வருகிறார் என்று குறிப்பிட்டார். தான் காங்கிரஸ் கட்சியில் இணைவது சம்பந்தமாக பேசவில்லை என்றும் தமிழக அரசியல் எதிர்கால அரசியல் சம்பந்தமாக கலந்துரையாடியதாகவும் அவர் குறிப்பிட்டார். மேலும் எதிர்காலத்தில் தன்னுடைய அமைப்பை அரசியல் கட்சியாக மாற்றலாம் என்றும் சூசகமாக தெரிவித்தார். தற்போதுள்ள முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் திறம்பட ஆட்சி செய்து வருகிறார் என்றும் பாராட்டினார். நடிகர் விஜய் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் அப்பொழுது இணைவதாக பேசப்பட்டது. ஆனால் காங்கிரஸ் கட்சியில் நடிகர் விஜய் இணையவில்லை. ராகுல் காந்தியை சந்தித்துவிட்டு பேசிய பிறகு அவர் காங்கிரஸ் கட்சியில் இணைவது சம்பந்தமாக எந்த அறிவிப்புகளையும் வெளியிடவில்லை. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பதவி கேட்டதாகவும் அதற்கு ராகுல் காந்தி மறுப்பு தெரிவித்ததாகவும் கூறப்பட்டது. அதே நேரத்தில் நடிகர் விஜய் அவர்களுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் தற்பொழுது அரசியலில் இறங்க வேண்டாம், சினிமாவில் கவனம் செலுத்தும்படியும் 50 வயதுக்கு மேல் அரசியலில் இறங்கும்படியும் அறிவுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஆக 2009ஆம் ஆண்டு நடிகர் விஜய் ராகுல் காந்தியை சந்தித்து பேசினார். அந்த சந்திப்பு விவரங்களை தற்பொழுது நாம் பார்த்தோம்.